இப்போது OPS வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வெளியேறி இருக்கிறார் என்று சொல்வதை விட வெளியேற்றப்பட்டார் என்று சொல்லலாமா? எது சரியாக இருக்கும் நினைக்கிறீங்க?
ம்.
ஏன்னா மதியாதார் தலைவாசல் மிதியாது என்று அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளதுன்னார் கண்ணதாசன்.
ம்.
அது மாதிரி ஒரு அவமானங்கள் தொடர்கதையாகிவிட்டது, அசிங்கங்கள் தின அனுதின கதையாகிவிட்டது.
ஆமா.
இதையெல்லாம் பார்த்து தான் முடியாமல் தான் கடைசியில் இந்த பிரைம் மினிஸ்டரோட அனுமதி,
சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டு கடிதம் எழுதுறாரு. ம்.
அது அந்த கடிதம் அனுப்பிச்சிட்டு அவர் தான் ப்ரெஸ்ஸு கொடுத்தாரு, அது தெரியும் எனக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடியும் இந்த பிரதம மந்திரி பார்க்கவே இல்லை. எத்தனையோ பிரதமர்களை இந்திய நாடு கண்டுவிட்டது. என்ன ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் 3 தடவை சிஎம்மாக இருந்தார், ஒரு நம்பிக்கையாக இருந்தார், விசுவாசியாக இருக்கார், கூட ஒரு கட்சியில் அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார். அவரை பார்க்குறதுக்கு என்ன கரிகாலன் சார் பெரிய பிரச்சனை நாட்டில் உங்களுக்கு? இது மாதிரி உலகத்திலே ஒரு தலைவரை பார்த்ததே இல்லை.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.